மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஐயா அவர்கள் தன்னுடைய மருத்துவ சாதனைக்காக, நீண்ட நாள் அவர்கள் ஆற்றிய அரும்பணிக்காக இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சார்பாக ஒரு சிறந்த அங்கீகாரமாக அவர்களுக்கு விருது அளித்திருப்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. இந்த மகிழ்ச்சியை நாம் சிவபெருமானிடம் சமர்ப்பித்து ஐயா அவர்களுக்கு மேன்மேலும் பல பல வெற்றிகளை அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர்கள் செய்து வருகின்ற பணியாகிய இந்த மருத்துவமனைக்கும் வெற்றிகளை குவிக்குமாறு பெருமானுடைய பெருந்தாளை நாம் வணங்கி போற்றி அடியார்கள் சார்பாக ஐயா அவர்களை வாழ்க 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 என்று வாழ்த்தி இந்த பொன்னாடையை நாம் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.